இன்னைக்கு இந்த கெட்டப்புல கொண்டு போய் இந்த லெட்டர் கொடுத்து காதுல ஓகே பண்றேன்.
ஏண்டா உன்னை அன்னைக்கு விட்டது தப்பா போச்சு. ஏய் கிட்ட வாடானா.
இப்ப டைம் சரியில்லை. இந்த நேரத்தில் ஞானே லெட்டர் கொடுத்தா ஞான அந்த பக்கம் உட்கார வேண்டி வரும். லெட்டரை கொடுத்து விடா. லெட்டர் விட தூத்துங்க. பாப்பா, இந்த லெட்டரை கொண்டு போய் அந்த ஆண்டிகிட்ட கொடுக்கும்.
அங்கிள், இது லவ் லெட்டர் தானே?
பிஞ்சில படுத்திருக்கு. அவசியம் இல்லாத கேள்வி எல்லாம் உனக்கு வேண்டாம். கொண்டு போய் கொடுன்னு சொன்னா கொடுக்கு போ. அடிக்க வந்தா பிடிக்க முடியாத தூரத்துல தான் நிக்கிறோம். பயமில்ல.
நீ ஒரு டிக்காஷன், நான் தரேன் அப்ளிகேஷன்.
நீ ஒரு பாலு, என் காதல் கதையை கொஞ்சம் கேளு. நீ ஒரு சக்கரை, எனக்கு ஓமையில அளவு கடந்த அக்கறை. நீ ஒரு ஊசி போன வடை, என் காதலுக்கு போடாதே தடை. நீ ஒரு பொறை, நீ இல்லைன்னா என் வாழ்க்கையே குறை. நீ பாய்லர்ல இருக்கிற நெருப்பு, என்ன அடிக்க உனக்கு தேவை புது செருப்பு. அடப்பாவி, சாயா கடை பையனை எழுத சொல்லியே தப்பா போச்சு, கவுத்துட்டேன். நீ ஒரு மெகா சைஸ் பிளம் கேக்கு, உன்னை நினைக்கிற ஞான் ஒரு பேக்கு.
தாக்குங்கள்,
ஓடுங்கள். வர வேண்டியது வரல, வத்தி போனதெல்லாம் வருது. வா வா.
ஏம்மா அழுவுற? எதுக்கு அழுவுறன்னு சொல்லிட்டாலுமா?
யோ, நீ தூரம் போயா. அவ எதுக்கு அழுவுறான்னு எனக்கு தெரியும்.
இதோடா ஐயா.
அடச்சிப்ப. வா சிந்தாமணி, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் தரேன் வா.
எனக்கு ஒண்ணு வேணாம் போ. உங்க அப்பா என்ன கட்டி கட்டி பிடிக்கிறாரு, இங்கெல்லாம் தொடுறாரு, இடுப்பு கிள்றாரு, அசிங்க அசிங்கமா பண்றாரு.
ஏய், எங்கடி உங்க அப்பன்?
அவளை கேட்டா உனக்கு என் கோவம் வருது? அவ என்ன உன் பொண்டாட்டியா? நீயே புறம்போக்கு.
ஏய், ஒத்துடி.
உனக்கு இருக்காடா ஆத்தா? நீ ஒரு அனாதை, இவ ஒரு பிளாட்ஃபார்ம். பெரிய யோக்கிய மாதிரி பேச வந்துட்டா. பொம்பளை பொறுக்கி தானே நீ. நீ நல்லவனா இருந்தா என்ன பண்ணிட்டு இருக்கணும்? நீ தங்கிட்டு இருந்தா அதே குட்டி சோறு தானே இத்தனை நாள் அவளும் தங்கிட்டு இருந்தா. ஆச்சி துரத்த வேண்டியது தானே. இவ ஒரு சிறுக்கி, இவளுக்கு இவர் சப்போர்ட் பண்ண வந்துட்டாரு. ஆச்சி போடா.
என்னடி ஓவரா பேச?
ദാ ചേവൽ ചേട്ടാ, കഴിഞ്ഞ മുறை தான் நீ சொதப்பி. இந்த தடவை கரெக்டாக போய் லவ்வை சொல்லி சாயக்கடையோட மானத்தை காப்பாத்து. ஆ
வெள்ளிக்கிழமை அக்கா மௌன விரதம்டி. அக்கா, நீங்க இன்னைக்கு மௌன விரதம்னு தெரிஞ்சுக்கிட்டு வரான். அன்னைக்கு தப்பிச்சிட்டான், இன்னைக்கு விடக்கூடாதுக்கா.
ஆண்டாளு, நிறுத்தாம், எல்லாவற்றையும் நிறுத்தாம். 4 பேருக்கு நல்லது நடக்கும்னா எதுவுமே தப்பில்லைன்னு பாம்பேல என் தாத்தா சொல்லியிருக்கு.
அடப்பாவி, நாயகன் பட டைலாக்க எங்க எடுத்து விடுறான் பாருக்கா.
ஆண்டாளே, கர்ணனுக்கு அப்புறமா உதவின்னு கேட்டு வர்றவங்களுக்கு வாரி வாரி கொடுക്കുന്നவன் இந்த சேவல் சேட்டன் தான் கேரளாவில ஒரு பழமொழி இருக்கு. அப்படி கொடுத்தே பழக்கப்பட்ட இந்த சேவல் சேட்டன் இப்போ உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டு வந்திருக்கேன். அந்த உதவி நான் சொன்னதுக்கு அப்புறமா நீ என்ன அடிக்கக்கூடாது. நீங்க ரெண்டு பேரும் சைஸில் ஒன்றா இருக்கீங்கிறதுக்காக கேரளாவில் ஆனை பாகனை தூக்கி போட்டு மிதிச்ச மாதிரி நீ என்ன மிதிக்கக்கூடாது. சட்டியோட உட்கார வச்சு லாடம் கட்டக்கூடாது. முக்கியமாக என் தலைமுடியை பிடிச்சி வலிக்கக்கூடாது. அது பெருசாக ஒன்றும் இல்லை. ഞാനൊരു പെണ്ണ്, സോറി, ഒരു ആൻറ്റിയെ உயிருக்கு உயிரா லவ் பண்ணுறான். அந்த ஆண்டி நீ நினைக்கிற மாதிரி சாதாரண ஆண்டி இல்லை. தமிழ்நாட்டையும் தாண்டி கேரளாவையே கதைகலங்க வச்ச ஒரு சூப்பர் ஆண்டி. அந்த ஆண்டி வேற யாரும் இல்லை, அது கோடம்பாக்கம் ஆண்டாளு தான். I love you. കുട്ടി മടങ്ങി. ആ எந்த ஆண்டாளு கொஞ்சம் என்ன கூப்பிட்டு இப்படி அடிக்கிறேன்?
கொஞ்சுறதுக்கு கூப்பிடலடா, குமுறதுக்கு கூப்பிட்டேன்.
அக்கா மௌன விரதம்.
அட பாவி, இத்தனை வருஷமா கடைபிடிச்சிட்டு வந்த மௌன விரதத்தை கெடுத்துட்டியே. உன்ன போடு போடு.
ஐயோ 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 ஐயோ, விடு விடு விடு, அடிக்காத அடிக்காத, உடம்புல எங்க வேணா அடி, முடியும் ஒண்ணும் பண்ணாத, முடியும் ஒண்ணும் பண்ணாத.
ஏய் நிறுத்துங்கடே. ஏண்டா
ஐயோ ஐயோ, முடிய விடு முடிய விடு.
ஐயோ, நம்ம டீ கடை நாயர்க்கா?
சொட்ட? ஏண்டா ஹைவே ரோடு மாதிரி தலைய வச்சுக்கிட்டு லவ் கேக்குதா உனக்கு? லவ் ஒன்னு லவ்
ஐயோ அடிக்காத, ஐயோ அடிக்காத, அடிக்கல அடிக்கல, விடு விடு விடு, அடிக்காத அடிக்கல.
கேடு.